வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் டூ போர்ஷன் ஓல்டு ஹவுஸை பற்றி பார்க்க போகிறோங்க. இந்த வீடு அமைஞ்ச லொக்கேஷன் கோயம்புத்தூர் குனியமுத்தூரில் அமைஞ்சிருக்குங்க. பாலக்காடு ரோட்டிலிருந்து ஒன் கிலோமீட்டரில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடு அமைஞ்சிருக்கிற லேண்ட் ஏரியா அஞ்சு சென்ட்டுங்க. பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டியிருக்காங்க. இந்த வீடு நார்த் ஃபேஸிங் சைட்டில் நார்த் ஃபேஸிங் மெயின் டோர் வச்சு கட்டியிருக்காங்க. ப்ராப்பர்ட்டி கட்டி இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சுங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோடைய லேண்ட் சைஸ் ஐம்பத்தி எட்டுக்கு முப்பத்தெட்டு சைஸில் இருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி லேண்ட் காஸ்ட் மட்டும் ஒர்க் அவுட் பண்ணியிருக்காங்க. ஒரு சென்ட்டுடைய விலை பதினாறு லட்சங்க, சிறிது குறைக்கப்படும். இந்த பழைய வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசிட் பண்ணுங்கள். Thank you.